வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, கிறிஸ்பியான, சுலபமாக செய்யக்கூடிய அச்சு முறுக்கு. இதை செய்யறதுக்கு அரிசியை ஊற வச்சு அரைக்கிற வேலையெல்லாம் கிடையாது. வீட்டில் அரிசி மாவு இருந்தால் போதும். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் சூப்பரான இனிப்பு அச்சு முறுக்கு ரெடி. இப்போ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 4 கரண்டி அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது இடியாப்ப மாவோ கொழுக்கட்டை மாவோ கிடையாது, சாதாரண பச்சரிசி மாவு. நான் கம்மியாக செய்கிறதுனால கரண்டியில் அளந்து எடுத்துக்கிறேன். அதிகமாக செய்கிறதா இருந்தால் கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 4 கரண்டி கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். கப்பில் மெஷர் பண்ணிங்கன்னா 1 கப் அரிசி மாவுக்கு 1 கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கூடவே இனிப்புக்காக 1 கரண்டி சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, சர்க்கரையோடு சேர்த்து பொடிச்ச ஏலக்காய் பொடி, எள்ளு இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சுடு தண்ணி கிடையாது, நார்மல் வாட்டர் தான். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பசும்பால் இல்லைன்னா தேங்காய் பால் கூட சேர்த்து செய்யலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால அச்சு முறுக்கு நல்லா மெலிசாவும் வரும், மொறு மொறுன்னு இருக்கும். மாவை இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அப்போ தான் அச்சு முறுக்கு மெலிசாக வரும். கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முறுக்கு அச்சை எண்ணெயில் வச்சு நல்லா சூடு ஏறுற வரைக்கும் வச்சுருக்கலாம். அச்சு நல்லா சூடு ஏறினாதான் மாவு அச்சில் கரெக்டாக ஒட்டும். இப்போ சூடாக இருக்கிற முறுக்கு அச்சை மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 முறுக்கு மட்டும் ஸ்டிக்கியாக வரும். அதுக்கப்புறம் முறுக்கு ஈஸியாக எடுக்க வரும். அரிசியை ஊற வச்சு அரைக்க டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி சட்டுன்னு உடனடி அச்சு முறுக்கு செஞ்சிடலாம். கட்டாயமாக இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அச்சு முறுக்கு ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.